Hi friends, welcome to vel talks. ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருந்தார். அவருக்கு ஒரே பையன். அந்த பையன் பிறந்த கொஞ்சம் வருஷத்துலேயே கோடீஸ்வரருடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல. பிஸ்னஸ், தன்னுடைய பையனை நல்லா வளர்க்கணும், அதுலேயே அவருடைய காலமெல்லாம் போச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கோடீஸ்வரருக்கும் வயசாயிடுச்சு. அந்த பையனும் இப்போ இளைஞன் ஆகிட்டான். இந்த கோடீஸ்வரருக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ ஃபேமிலி டாக்டர் வந்து செக்அப் பண்ணி பார்த்தாங்க. ஷாக் ஆனார். இளைஞனை கூப்பிட்டு சொன்னார், உங்கள் அப்பா ஒரு ரேர் டிசீஸில் அஃபெக்ட் ஆயிருக்காரு, இன்னும் 6 மாதம் தான் அவர் உயிரோடு இருப்பார், அது வரைக்கும் அவர் நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த இளைஞன் ஃபீல் பண்ண, அப்பா இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தார் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சான். அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய சொத்து மொத்தம் நமக்கு வந்துட போகுது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் தனியாக எப்படி இவ்வளோ சொத்தை நம்ம அனுபவிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ண நமக்கு ஒரு துணை இருந்தால், அதாவது ஒரு ஒய்ஃப் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும், அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அவ கூடவே சேர்ந்து இந்த மொத்த சொத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிங்கிள்ஸ் பாருக்கு போனான். ஏன்னா இந்த சிங்கிள்ஸ் பாருக்கு ஆம்பளைங்க தான் வருவாங்கன்னு கிடையாது. துணை இல்லாத தனியாக இருக்கிற அந்த சிங்கிளாக இருக்கிற அழகான பெண்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தா சிங்கிளாக இருக்கிற பொண்ணு கூட அப்படியே நம்ம மிங்கிள் ஆகி லைஃப்பில் செட்டில் ஆகி அப்படியே என்ஜாய் பண்ணிடலான்றதுக்காக தான் அந்த பிளான்ல அங்கே போனான். அங்கே போன உடனே அழகான ஒரு பொண்ணை பார்த்தான். அந்த பொண்ணை பார்த்தா யாராக இருந்தாலும் லவ்ல விழுந்துருவாங்க, அவ்வளோ அழகு. இவனும் அப்படியே அவளை பார்த்து லோ லோ லோன்னு பின்னாடியே சுற்றினான். ஆனால் அவள் கண்டுக்கிறதா இல்லை, அவள் பாட்டு போயிட்டு இருந்தா. இவன் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அவகிட்ட போய் டேரெக்டாக பேசினான். ஏன்னா நீ என்ன சாதாரணமான ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான் கோடீஸ்வரருடைய மகன். எங்கள் அப்பா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கூட இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல, பிஸ்னஸ் நான் அப்படியே லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்போ அவருக்கு உடம்பு முடியல, டாக்டர் செக்அப் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட என்ன சொன்னாங்க, அப்படியே எல்லா விஷயத்தையும் அப்படியே அடிக்கிட்டே போனான். அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொன்னான். ரேர் டிசீஸ்ல அஃபெக்ட் ஆயிருக்காரு, இன்னும் 6 மாதம் தான் உயிரோடு இருப்பாரு, அவர் நல்லா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ 6 மாசத்துக்கு அப்புறம் அவர் இறந்துட்டாருன்னா எல்லா சொத்தும் எனக்கு தான் வரும், லட்சக்கணக்கான கோடிக்கு நான் அதிபதி ஆயிடுவேன், நான் பெரிய கோடீஸ்வரனா இருப்பேன், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ என் கூட சேர்ந்து இதெல்லாம் அனுபவிக்கலாம், என்னை கட்டிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டான். இந்த பொண்ணு என்ன பண்ணா, சிரிச்சுக்கிட்டே அந்த இளைஞன் கூடவே அவன் வீட்டுக்கு வந்து போனான். போய் ஒரு வாரம் தான் ஆச்சு. இந்த பொண்ணு கோடீஸ்வரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இளைஞனுக்கு சித்தி ஆயிட்டா. அவ என்ன கணக்கு போட்டிருக்கான்னா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 6 மாசத்துக்கு அப்புறம் இவனுக்கு அந்த சொத்து வரும், இவனுடைய மனைவியா இருந்து அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாட முடியாம அப்படி மட்டும் என்ஜாய் பண்றதை விட்டுட்டு இவனுடைய அப்பா, அதாவது கோடீஸ்வரனே கட்டிக்கிட்டு அவன் இறந்ததுக்கு அப்புறம் மொத்த சொத்தையும் எஜமானியா அனுபவிக்கலாம் அப்படின்ற முடிவுல அவ வந்து இருந்திருக்கா போல. இவனை விட்டுட்டு அவரை கரெக்ட் பண்ணி அப்படியே வந்து அன்பை காமிச்சு 6 மாசத்துக்கு அப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் மொத்தத்தையும் அனுபவிச்சு அப்படியே வாழ ஆரம்பிச்சிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் இருக்கும். குறிப்பா அந்த பணம் சம்மந்தப்பட்ட பிளான், நமக்கு இப்படி இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இப்படி இன்வெஸ்ட் பண்றோம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்மளை விட கீழே இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்றதே தப்பு தான். இருந்தாலும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணால் பெரிய இம்பாக்ட் உண்டாகாது. ஆனா நமக்கு சரிக்கு சமமா இருப்பாங்க, நம்மளோட வசதியிலையும் வாய்ப்புலையும் தெம்பு திராணி இருக்கக்கூடிய ஆட்கள் கூடலாம் நம்ம வந்து சில விஷயங்கள் ஷேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய கனவுகளை அவங்க கிட்ட சொன்னோன்னா அதை நினைவாக்க அவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பிளான், இவனால இவ்வளோ பண்ண முடியுதுன்னு நினைக்கிறானே, ஏன் அது நமக்கு சூட்டபுளாக இருக்குதுன்னும் போது நமக்கு சௌகரியத்துக்கு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன, இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணா என்ன, இந்த விஷயத்தை நம்ம செஞ்சு நம்ம சம்பாதிச்சுட்டா என்ன, இவனை கழட்டி விட்டா என்ன அப்படின்லாம் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளவோ பிளான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பிளான்ஸை இன்ஃபேக்ட் வீட்டில் அண்ணன் தம்பிக்கு இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் அவங்க வந்து பங்காளியாக தான் இருக்க போகிறாங்க. அதனால அப்படியேப்பட்ட ஆட்கள் கிட்ட ஷேர் பண்ணுறதை விட வீட்டில் ஒய்ஃப் கிட்ட ஷேர் பண்ணலாம், ஓகே. யாராவது நெருக்கமாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அது தவிர்த்து வெளியில் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரிக்கு சமமாவோ இல்லை உங்களுடைய வசதி வாய்ப்பு பணம் தெம்பு திராணி இதெல்லாம் பெரிய ஆட்கள் கிட்ட போய் இந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இங்கே வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்லாம் ஒரு பிளான் சார்ட்டெல்லாம் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது வந்து தேவையில்லாத ஒரு பாதிப்பு தான் உங்களுக்கு உண்டாக்கும். ஸோ உங்கள் பிளானை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதை விட அதை எக்ஸிக்யூட் பண்ணி ரிசல்ட் மூலியமாக மற்றவங்க கிட்ட காமிங்க. ஸோ அதுதான் புத்திசாலித்தனமாக நான் வந்து சொல்லுவேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது 2000ல் ரிலீஸ் ஆன கிளாடியேட்டர் படத்தோட கதை தான். அந்த கதை நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.